நான் உங்களை sirkazhi360. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போறோம்னா, கடல் மண்ணில் அப்படியே சுட்ட முட்டை தாங்க செஞ்சு சாப்பிட போகிறோம். அப்படியே வேற லெவலாக இருக்கும். இதை பாருங்க, வெயில் வர தாங்க முடியல, அதுக்காக தான் நம்ம கொடை எடுத்து வந்துட்டோம். இன்றைக்கி கடல் மண்ணை நோண்டி முட்டையை புதைச்சி அப்படியே சுட்டு சாப்பிட போகிறோங்க. கடல் மண் வர அப்படியே கொதிக்குது இந்த வெயிலில். மணி வர 1 மணி ஆயிட்டுங்க. வேற மாதிரி வெயிலாக இருக்குது. கடல் மண்ணில் அப்படியே வேற மாதிரி சாப்பிட போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம முட்டையை வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ போயிட்டு கடல் மண்ணில் நோண்டி புதைச்சி வைக்கலாம். வாங்க. காலே வைக்க முடியல. எங்கே பாருங்க, மண் ஓவராக சுடுது. இப்போ நம்ம வந்து குழியை நோண்டி நம்ம முட்டையை புதைச்சிக்கோங்க. இப்போ சூடு தாங்க முடியலங்க வேற. நம்ம முட்டையை இந்த மாதிரி புதைச்சி வச்சுக்கோம். மண் வேற ஓவராக சுடுதுங்க. இந்த மாதிரி நம்ம புதைச்சிருவாங்க. இந்த சூட்டில் நம்ம ஒரு 1 hour வச்சோன்னா அப்படியே முட்டை வேற மாதிரி வந்துடுங்க. நம்ம இந்த அடையாளத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ஒரு அடையாளம் வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு அடையாளத்தை வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம போயிட்டு ஒரு 1 hour வரைக்கும் கழிச்சு வருவோம். அது வரைக்கும் போயிட்டு நம்ம கடலில் குளிக்கலாம். வாங்க. தரமாக இருக்கு கடலால். அட்டு கடலுக்கு தனியாக வந்துடாதீங்க, பயமாக இருக்கும். இப்போ நம்ம முட்டையை மண்ணில் புதைச்சி வச்சு 1 hour ஆகிட்டுங்க. இப்போ நம்ம முட்டை எந்த மாதிரி இருக்குன்னு பார்த்து டேஸ்ட் பண்ணலாம். வாங்க வாங்க வாங்க. மண் வேறு ரொம்ப சுடுதுங்க, வேற ஓவராக சுடுது வேற. எப்படி இருக்குன்னு வேறு தெரிலங்க. வேற முட்டை வெந்திருக்குமான்னு தெரில வேற. வாங்க பார்க்கலாம். என்னடா முட்டையை காணுங்க. பாருங்க, சுடுது வேற.
இங்கே பாருங்க, ஒரு முட்டை உடஞ்சிட்டு ஏற்கனவே ஒரு முட்டை உடஞ்சிட்டுங்க. பாக்கி 4 முட்டை தாங்க இருக்குது. சுடுது வேற, ஓவரா சுடுது. இங்கே பாருங்க, ஒரு முட்டை வர உடஞ்சி வேற இருக்கு. இப்போ இந்த முட்டையை நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு எப்படி வந்திருக்கான்ட்டு பார்த்து டேஸ்ட் பண்ணலாம் வாங்க. இல்லை போட்டுடலாம் அந்த முட்டையை. நம்ம மண்ணில் போச்சு வச்ச முட்டை வேற மாதிரி ரெடி ஆகிட்டு இப்போ வந்திருக்கான்னு வேற தெரில, வேற இல்லை உடச்ச வேணா தொப்பு ஊற்றிருமான்னு தெரில. நம்ம டேஸ்ட் இப்போ எப்படின்னு பார்த்து டேஸ்ட் பண்ணலாம். வெயில் வேற ஹெவியாக அடிக்குது. பசங்களாம் வேற வந்திருக்காங்க, இவங்களும் கொடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம் எப்படின்ட்டு. சரி வாங்க வாங்க, நம்ம போயிட்டு இப்போ உடச்சி பார்க்கலாம் வாங்க முட்டையை. இப்போ நம்ம வந்து முட்டையை கொண்டு வந்துட்டோங்க. அப்படியே தோண்டி வேற மாதிரி கொண்டு வந்தோம். இப்போ வந்து அப்படியே சூடாக இருக்குங்க. இது நம்ம இப்போ வந்து உடச்சி எப்படி இருக்குன்னு பார்த்துருவாங்க. பாருங்க, வேற மாதிரி வந்துட்டுங்க. பாருங்க, முட்டை செம்மையாக வந்துடுச்சு. 5 முட்டையில் ஒரு முட்டை உடஞ்சிச்சு. பாக்கி 4 முட்டையை பாருங்க, செம்மையாக வந்துட்டுங்க. அப்படியே அடுத்த முட்டை எப்படி இருக்குன்னு பார்க்குங்க. கடல் மண்ணில் புதைச்ச முட்டை எந்த மாதிரி வந்துட்டு பாருங்க, அவ்வளோ ஹீட்டுங்க. இது ஒரு 2 மணி நேரம் இல்லை 1 மணி நேரமும் ஃபுல்லாக வைக்கணுங்க. அந்த அப்போதாங்க வேற மாதிரியா வந்துருக்கும். இது கடல் மண்ணில் சுட்ட முட்டை தரமாக வந்துட்டு இது எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்குங்க. இருங்க. இங்கே பாருங்க, மஞ்சள் இருக்கலாம், மஞ்சள் இருக்கலாம் வந்துட்டுங்க. அருமைங்க, வேற லெவல். அல்டிமேட். இந்த மண் சூட்லேயே, இந்த கடல் மண் சூட்லேயே அருமையாக முட்டை வந்திருக்கு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, வேற லெவலாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம். டாடா, பாய் பாய்.